Naturals presents The Political Voice, powered by Tanvi Boutique.
AIADMK தொண்டர்கள் கையில் தவெக கொடியை கொடுத்து பிள்ளையார் சுழி போட்டாச்சு என்று சொன்னார். கல்யாண சுந்தரத்துக்கு நினைவுபடுத்துகிறேன், தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி வைப்பதற்கு உங்கள் தலைவர் போகாத கோவில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை.
கொடியை உங்கள் கட்சிக்காரனிடமே கொடுத்து விட்டு நீங்கள் அதையெல்லாம் அந்த கொடியை பார்த்து உள்ள பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டதே என்று சொல்கிறார்களே என்று சொன்னார். நான் அண்ணனுக்கு அன்போடு சொல்லுகிறேன், ஒரு இடத்தில் மட்டுமல்ல, அந்த சமயத்தில் தொடர்ச்சியாக நாலைந்து கூட்டங்களிலே தவெக கொடி ஏந்தி இளைஞர்கள் வந்தார்கள். ஏன் வந்தார்கள் தெரியுமா? அண்ணனுக்கு அன்போடு சொல்றேன், நீங்கள் எங்களை கேவலப்படுத்துவதாக நினைத்துக் கொண்டு, அதிமுகவை கேவலப்படுத்துகிறோம் நினைத்துக் கொண்டு, உண்மையான உணர்வோடு இன்றைக்கு பிறந்திருக்கிற கட்சியை களத்திலே அப்படியே அழித்துவிட வேண்டும் என்று துடித்த சக்திகளுக்கு எதிராக அறத்திற்கு புறம்பான வழியில் அந்த கட்சி வீழ்த்தப்பட்டுவிடக் கூடாது என்று குரல் கொடுத்தார் எங்கள் பொதுச் செயலாளர். அவருக்கு நன்றி தெரிவிக்கிற விதத்திலே அந்த இளைஞர்கள் வந்தார்கள். தமிழ்நாட்டின் அரசியலில்
twenty-five years of grooming excellence, Naturals, India's number one hair and beauty salon.
Tanvi boutique, queen of handlooms, இப்போது சென்னை, காரைக்குடி மற்றும் மதுரையில்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
அனைவருக்கும் வணக்கம். நண்பர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் உரையாற்றிய kalyanasundaram, ரெண்டு இருமுனை போட்டிதான் என்று சொல்லி தமிழக வெற்றிக் கழகத்தை இருட்டடிப்பு செய்திருக்கிறார். குமாரபாளையத்தில் மக்கள் சந்திப்பில் அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy அதிமுக தொண்டர்கள் கையில் தவெக கொடியை கொடுத்து பிள்ளையார் சுழி போட்டாச்சு என்று சொன்னார். கல்யாண சுந்தரத்துக்கு நினைவுபடுத்துகிறேன், தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி வைப்பதற்கு உங்கள் தலைவர் போகாத கோவில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை. அதிமுக தொண்டன் கையிலேயே தவெக கொடியை கொடுத்து குமாரபாளையத்தில் பிள்ளையார் சுழி போட்டா போட்டாச்சுன்னு பேசியவர் உங்கள் தலைவர். அந்த இயக்கத்தில் கடமையாற்றுகிற நீங்கள் தவெகவை போட்டியில் இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு மனச்சாட்சியை ஒத்தி வைத்துவிட்டு நீங்கள் பேசியிருக்கிறீர்கள். சரி, கச்சத்தீவு பிரச்சனையில் எங்கள் தலைவர் vijay பேசியதற்கு பிறகு ஒரு பெரிய அதிர்வை, அது இலங்கையில் இருக்கிற அமைச்சரை எதிரொலித்திருக்கிறார் என்று சொன்ன பொழுது, ஏன் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் பெட்டிஷன் போடலைன்னு என்னுடைய சகோதரி, ஒரு வகையில் என்னுடைய உறவு, அவங்க பேசுகிறாங்க விஜயதரணி. சுப்ரீம் கோர்ட்டில் போட்டால் என்ன நடக்கும்? நீதிமன்றங்களையோ நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளையோ கேள்வி கேட்கக்கூடாது. ஆனால் ஆண்டாண்டு காலம் இஸ்லாமிய பெருமக்கள் வழிபட்டு வந்த பாப்ரி மஸ்ஜித்தை பட்ட பகலில் கடப்பாறை கொண்டு உடைத்து நொறுக்கினீர்கள். வழக்கு நீண்ட காலம் நடந்தது. நீதியரசர் என்ன தீர்ப்பு வழங்கினார்? உடைத்தவனுக்கே பாபர் மசூதி சொந்தம் என்றார். இப்படி எங்கேயாவது ஒரு தீர்ப்பை உலகத்தில் கேட்டிருக்கிறீர்களா? திருச்சி லலிதா ஜுவல்லரியை திருவாரூர் முருகன் என்கிற திருடன் நள்ளிரவில் உள்ளுக்கு போய் உடைத்து நகையை திருடிக் கொண்டான். கையும் களவுமாக கைது செய்யப்பட்டான். கராக்கிரகத்தில் அடைக்கப்பட்டான். அவன் திருச்சி சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட பிறகு சக கைதிகளோடு திருச்சி லலிதா ஜுவல்லரி ஒரு நாள் எனக்கு உரிமையாகும் என்று சொன்னானாம் கைதிகளிடத்தில். ஏன் என்று கேட்ட பொழுது ஒரு கைதியிடத்தில் அவன் சொல்லியிருக்கிறான், திருவாரூர் முருகன் என்ன சொன்னான் என்றால், பாபர் மசூதியை உடைத்தவர்களுக்கே சொந்தம் என்று ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்ட பிறகு திருச்சி லலிதா ஜுவல்லரி எனக்கு ஏன் சொந்தமாகாது என்று கேட்டானாம். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் இதுதான் நடக்கும். இன்னைக்கு ஒரு நேற்றுக்கு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. நான் இரவு இரவெல்லாம் பயணத்தில் நான் தூங்க முடியல. உங்களை கேள்வி கேட்டால் என்ன செய்வீங்க நீங்க? கோவிந்த பன்சாரே கேட்டார், என்ன செய்தீர்கள்? கொலை செய்தீர்கள். நரேந்திர தபோல்கர் மராட்டியத்தில் கேள்வி கேட்டார், என்ன செய்தீர்கள்? கொன்று தின்றீர்கள். ஹம்பி பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் டாக்டர் கல்ஃபிர்கி, பேராசிரியர் கல்ஃபிர்கி உங்களை கேள்வி கேட்டார், என்ன செய்தீர்கள்? அதிகார பலத்தில் அவரை கொலை செய்தீர்கள். தமிழ்நாட்டில் ஜெயலலிதாவின் ஆட்சி காலத்தில் தடை செய்யப்பட்ட பெருமாள் முருகனுடைய நவீனத்தை கன்னடத்தில் மொழிபெயர்த்து கருத்துரிமைக்கு உயிர் தந்த பெருமாட்டி, ஆகச்சிறந்த எழுத்தாளர் கௌரி லங்கேஷை பட்ட பகலில் அவருடைய வீட்டு முற்றத்தில் சுட்டுக் கொன்றீர்கள். ஒரு மலைவாழ் மக்களுக்கு தொண்டாற்றுவதற்கு போகிறேன் என்று லால்குடிக்கு பக்கத்தில் இருக்கிற நெஞ்சில் சிலுவை சுமந்த ஸ்டேன்ஸ் பாதிரியார் மலை உச்சிக்கு சென்று தொழுநோயிலே சிக்கியிருக்கக்கூடிய பழங்குடி மக்களை மீட்பதற்கு இரவு பகல் பாராமல் பணியாற்றியவரை அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ் உப்பா சட்டத்திலே கைது செய்து கராக்கிரகத்தில் அடைத்தீர்கள்.
அவருக்கு சிறைச்சாலைக்குள்ளே பக்கவாதம் வருகிறது. அவர் ஒரு ஒரு கையகல தண்ணி எடுத்து குடிக்க முடியாது. அங்கேயே சிறுநீர் பெய்கிறார். சிறுநீரை அகற்றுவதற்கு ஆள் இல்லை. அங்கேயே மலம் அளிக்கிறார். அதை அப்புறப்படுத்த அங்கே யாரும் இல்லை. அவருக்கு ஜாமீன் தாருங்கள் என்று கேட்டோம். மனித உரிமை ஆர்வலர்கள் கேட்டார்கள். ஜாமீன் தரவில்லை. சிறைச்சாலைக்குள்ளேயே செத்தார். இதுதான் உங்க ஆட்சி.
கொள்கை எதிரி எதிர்த்து இவ்வளவு காத்திரமா vijay எப்ப பேசுவாருன்னு நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம்.
நான் பேசிட்டேன்ல. என்னைக்காவது எடப்பாடி கேட்டிருப்பாரா? எடப்பாடிக்கு இந்த விவரமாவது தெரியுமா?
இல்ல, அவங்க கூட்டணியில இருக்காங்க. நீங்க தான் கொள்கை எதிரின்னு சொன்னீங்க.
கேளுங்க.
ம்
இன்னைக்கு இந்த பிஜேபியோடு அதிமுக கூட்டணி. மெரினா கடற்கரையில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நான் உயிரோடு இருக்கிற வரை பிஜேபியோடு கூட்டணி இல்லை என்றார்.
சொல்லிட்டு திருப்பி கூட்டணி சேர்ந்தாங்க ரெண்டாயிரத்தி நாலுல.
இல்ல, அதுக்கு பிறகு சேரல.
இல்ல, தொண்ணூத்தி ஒன்பதுல சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி நாலுல திருப்பி சேர்ந்தாங்க.
ஆ இன்னைக்கு சேர்ந்ததுனால அதிமுகவுக்கு என்ன லாபம் சொல்லுங்கள்? ஒரு லாபம் இருந்தா சொல்லுங்க. நேற்றைக்கு அமித்ஷா வந்தார். அவர் தன்னை அலெக்சாண்டர் என்று கருதி கொள்கிறார். அலெக்சாண்டரையே தக்கான பீடோமிக்கத்திற்கே நாங்கள் அனுமதிக்கல, அமித்ஷாவை அனுமதிக்க மாட்டோம். இங்க சொல்ற புதுக்கோட்டையில நேற்றுக்கு தேசிய கட்சி, உங்களுக்கு புரோட்டோக்காலே இல்லையா? முதலில் பேசியது அமித்ஷாவின் கூட்டத்தில் என்னோட நல்ல நண்பன் தமிழ்நாட்டின் பிஜேபி தலைவன் நயினார் நாகேந்திரன். அதற்கு அடுத்தது யாருன்னா மந்திரி எல் முருகன். அதற்கு அடுத்தது யார் என்றால் அண்ணாமலை. இது என்ன புரோட்டோகால்? அதிமுக தோழமை கட்சி. நான் பெரிதும் மதிக்கிற டாக்டர் விஜயபாஸ்கர் அந்த நிகழ்ச்சிக்கு முன்னிருக்கையில் வந்து உட்கார்ந்திருக்கிறார், தம்பி ராஜேஷ போல. அவர் மேடைக்கு கூட கூப்பிடல.
இல்ல, அவங்க அது எங்களுடைய மேடை, கூட்டணி கட்சிகளை கூப்பிட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க.
அப்படின்னா அவர் ஏன் வந்தாரு?
மேடைக்கு தான் கூப்பிட மாட்டோம்னு சொன்னாங்க, கூட்டத்துக்கு கூப்பிட்டுருப்பாங்க.
அதனால என்ன நடக்குன்னு நீங்க பார்த்துக்கிடுங்க.
அதே மாதிரி மரியாதைக்குரிய அண்ணன் nanjil sampath அவர்கள், என்னுடைய போற்றுதலுக்குரிய அண்ணன், அவர் வந்து அவர் ஒரு செய்தியை சொன்னார். நான் அவருக்கு சொன்னது என்னன்னா, vijay அவர்களின் கட்சி தேர்தல் களத்தில் இல்லைன்னு நான் சொல்லவில்லை, அப்படி சொல்லலை நான். இந்த தலைப்பு என்ன, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கனவு யார் கனவு நனவாகும்? அவர்களும் முதலமைச்சர் கனவு காணுகிறார்கள், அது நடக்காதுன்னு சொன்னேன். இருமுனை போட்டி தான், திமுக அதிமுகவில் தான் இந்த முறை போட்டி இருக்கிறது, அதிமுக வெற்றி பெறும் சொன்னேன். ஆனால் அண்ணா அதுக்கு மேலே ஒரு படி மேலே போய் கொடியை உங்கள் கட்சிக்காரனிடமே கொடுத்து விட்டு நீங்கள் அதையெல்லாம் அந்த கொடியை பார்த்து பிள்ளையார் சொல்லி போட்டு விட்டதே என்று சொல்கிறார்களே என்று சொன்னார். நான் அண்ணனுக்கு அன்போடு சொல்கிறேன், ஒரு இடத்தில் மட்டுமல்ல, அந்த சமயத்தில் தொடர்ச்சியாக நாலைந்து கூட்டங்களிலே தவெக கொடி ஏந்தி இளைஞர்கள் வந்தார்கள். ஏன் வந்தார்கள் தெரியுமா? அண்ணனுக்கு அன்போடு சொல்றேன், நீங்கள் எங்களை கேவலப்படுத்துவதாக நினைத்துக்கொண்டு, அதிமுகவை கேவலப்படுத்துகிறோம் நினைத்துக்கொண்டு உண்மையான உணர்வோடு இன்றைக்கு பிறந்திருக்கிற கட்சியை களத்திலே அப்படியே அழித்துவிட வேண்டும் என்று துடித்த சக்திகளுக்கு எதிராக அறத்திற்கு புறம்பான வழியில் அந்த கட்சி வீழ்த்தப்பட்டுவிடக் கூடாது என்று குரல் கொடுத்தார் எங்கள் பொதுச் செயலாளர். அவருக்கு நன்றி தெரிவிக்கிற விதத்திலே அந்த இளைஞர்கள் வந்தார்கள். தமிழ்நாட்டின் அரசியலில் நன்றி உணர்வு கொண்ட இளைஞர்கள் என்று தங்களை அவர்கள் நிரூபித்தார்கள். அவர்களை கேவலப்படுத்து ரொம்ப சிக்கலா இருக்கா?
பேராசிரியர் முடிச்சிருங்க, முடிச்சிருங்க, டைம் ஆயிடுச்சு.
உண்மையில் நீங்கள் கேவலப்படுத்துவது எங்களை அல்ல. நான் சொல்லுகிறேன், கூட்டணியிலே இல்லாத ஒரு கட்சியினுடைய தலைவர் பேசிக் கொண்டிருக்கிற போது நன்றி செலுத்துகிற நோக்கோடு கொடியோடு இளைஞர்கள் போகிற அளவுக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் இல்லை. அப்படி ஒரு தலைவனும் தமிழ்நாட்டில் வேறு யாரும் இல்லை. அதுவே எங்கள் பொதுச் செயலாளருக்கு கொடுக்கப்பட்ட சர்டிபிகேட் தான். நீங்க அதனால நீங்க உங்களை நீங்களே கொச்சைப்படுத்திக் கொள்ளக்கூடாது. அதே மாதிரி பன்சாரேவை தெரியுமா, கல்புர்கியை தெரியுமா, கௌரி லங்கேஷ்கரை தெரியுமா, அண்ணன் எடப்பாடியாருக்கு தெரியுமா என்று கேட்டார். எல்லாம் தெரியும். அவர் அப்படி கேட்டபோதே திருப்பி மற்றவர்களுக்கு எல்லாம் தெரியுமா என்று நான் கேட்பதற்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனால் நான் சொல்லுவது என்னவென்றால், எங்கள் பொதுச் செயலாளருக்கு தமிழ்நாட்டில் எந்தெந்த இடங்களிலே கூட்டு குடிநீர் திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்பது தெரியும், எந்தெந்த இடங்களிலே மினி கிளினிக் கொண்டு வர வேண்டும் என்பது தெரியும், எந்தெந்த இடங்களிலே விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதை எப்படி காப்பாற்ற வேண்டும் என்பது தெரியும், எந்த இடத்திலே மக்களுக்கான வாழ்வாதாரத்தை பெருக்க வேண்டும் என்பது தெரியும், எந்தெந்த இடங்களில் மருத்துவக் கல்லூரிகள் கொண்டு வர வேண்டும் என்பது தெரியும். அதுவெல்லாம் தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சது வாயில மேடையில் பேசிட்டு போகல, செஞ்சு காட்டிட்டு போன தலைவர் அவர். எனவே அண்ணன் nanjil sampath அவர்கள் இதையெல்லாம் ஒரு குற்றச்சாட்டாக வைத்துக்கொண்டு நம்மிடம் வர வேண்டிய அவசியம் இல்லை. நான் மீண்டும் தெளிவுபடுத்திவிட்டு விடைபெற விரும்புகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அராஜகம் மிக்க கட்ட பஞ்சாயத்துகள் நிறைந்த நிதி மேலாண்மை இல்லாத ஊழல் மலிந்த ஒரு ஆட்சி. இந்த ஆட்சி அப்புறப்படுத்தப்பட்டால் தமிழ்நாடு தப்பி பிழைக்கும். அப்படி அப்புறப்படுத்துவதற்கான வாய்ப்பு இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கைகளில் மட்டுமே இருக்கிறது. எங்கள் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களினுடைய ஆட்சி அமையும். அந்த கனவு மக்களின் கனவு, அந்த கனவு நிறைவேற்றப்படும். அதற்கு எதிராக இருக்கிற சக்திகள் எந்த வடிவத்தில் இருந்தாலும் அவர்கள் வீழ்த்தப்படுவார்கள். அதற்கான ஒரு திட்டத்தோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்திருக்கிறது.
twenty-five years of grooming excellence, Naturals, India's number one hair and beauty salon.
Tanvi boutique, queen of handlooms, இப்போது சென்னை, காரைக்குடி மற்றும் மதுரையில்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.